பெண்ணுக்கு முன்னாடியே தன்னோட ப்ரைவேட் பார்ட்லேருந்து அவரோட ஆணுறுப்பை பிடிச்சி சுய இன்பத்தை பண்ணியிருக்கிறாரு அந்த பொண்ணு முன்னாடியே.
വെച്ചപ്പോൾ എന്താണ് തോന്നിയത്?
അതിനെടുത്തൊരു വേദന ഉണ്ടല്ലോ, അതായത് എൻ്റെ ഇത്രയും കൊല്ലം എനിക്ക് വളരെ വാല്യുബിൾ ആയിട്ടുള്ളൊരു സമയം.
சூப்பராக இருக்கா, அழகாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு கான்ட்ரவர்சியில். அப்போ அவ்வளோ பெரிய நடிகர், சீனியர் நடிகர் மோகன்லால் தன்னோட கையை எடுத்து அவரோட ப்ரைவேட் பார்ட்டுக்கிட்ட வச்சு சுய இன்பம் பண்ணிக்கோ நீ direct.
Someone suddenly, unexpectedly hugged me from the behind. When I turned, and it was Jayasurya. And even he kissed me forcefully. Idavela Babu, Mukesh, and uh, Maniyanpilla Raju and Jayasurya are the villains in Malayalam film industry. They had a overconfidence that these ladies will never come in front of the public and tell they were abused. I have seven and a half followers in my Facebook. Even Prime Minister also will see. Huh? Even minister will see. All the highly officials will see. Suresh Gopi's makeup man, he threatened me. Government should st- strict action against the culprits.
Hi friends, welcome to RedeXmedia. Kerala cinema உலகத்தில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிற, தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற சினிமாக்குள்ளேயே நம்ம பெண்களை வந்து நம்ம அனுப்பக்கூடாது, கேரளா சினிமாவுக்கே நம்ம பெண்களை அனுப்பக்கூடாது அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸை பயந்துருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய செலிபிரிட்டி, நிறைய சூப்பர் ஸ்டாருங்க வந்து இந்த பாலியல் வன்கொடுமையில் மாட்டியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ ஒவ்வொரு பேராக வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வலம் வந்துட்டுருக்கு. இன்னும் பெரிய பெரிய திமிங்கலெல்லாம் வெளியே வரப்போகுது விரைவில். இதை சார்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து ஆதாரப்பூர்வமான டாக்குமெண்ட் வந்து கேரளா அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சப்மிட் பண்ண அறிக்கை இன்னைக்கு வெளியே வந்திருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதில் சில விஐபிங்கெல்லாம் அதில் இருக்கிறதுனால இன்னும் இதில் யார் யார் எந்தெந்த செலிபிரிட்டியெல்லாம் எப்படியாப்பட்ட மலையாள சூப்பர் ஸ்டாருங்கெல்லாம் வந்து இதில் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு இன்னும் எத்தனை பேர் இதில் வந்து மாட்ட போகிறாங்கன்றதும் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மலையாள சேனலில் போயிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு நான் தெளிவாக இந்த மலையாள சூப்பர் ஸ்டார்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து நான் விளக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கேரளா சினிமா உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Hema commission னா என்ன, எதுக்காக உருவம் எடுத்தது, இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆக்டர் திலீப் குமார் உங்களுக்கு தெரியும். திலீப் வந்து மலையாள நடிகர்ல ம மலையாள சினிமாவில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோ. அவர் வந்து நடிகை பாவனாவை வந்து காரில் கடத்திட்டு போய் அவர் ரேப் பண்ணி மர்டர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழுல. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு மூலிமா இந்த இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணோம் அப்படின்னு இந்த ஹேமா கமிட்டி குழுவை வந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த ஹேமா கமிட்டி மெம்பர் குழு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஷலால சினிமா உலகத்தில் எத்தனை பெண்கள் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க, இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இன்னும் எத்தனை நடிகரெல்லாம் வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு இந்த பெண்களை வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத வந்து இவங்க ஆய்வு செய்து இது மூலிமா சினிமா உலகத்தையே உலுக்கி இருக்கிற இந்த ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கேரளா அரசாங்கம் சிஎம் கிட்ட வந்து ஹேமா கமிட்டி மெம்பர்ஸ் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க, சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தஞ்சு பேஜ் கம்ப்ளீட் ரிப்போர்ட்டு பெண்களை பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்தி இருக்கிறாங்க இந்த சினிமா, கேரளா சினிமா உலகத்துல. அது நடிகர் சங்கமாகட்டும் நடிகர்களாகட்டும் எல்லாருமே வந்து நிறைய பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் சொல்றேன். என்ன மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றது தெளிவாக சொல்லிடுறேன். இதுல மெயினா யாரெல்லாம் அதிகமாக பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்றத வந்து, அதுவும் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டாருங்களாம் இருக்கிறாங்க, அந்த பேரையும் நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கிற பேர் மட்டும் இல்லை, ஃபோட்டோஸ் மட்டும் இல்லை, இன்னும் முக்கியமான நபர்கள்லாம் இது உள்ள அடங்கியிருக்கிறாங்க. இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த பேஜில் என்னென்ன மெயின் பாயிண்ட் இருக்குது, எதனால் பெண்களெல்லாம் இந்த கேரளா சினிமா உலகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதையும் நான் உங்களுக்கு படிக்கிறேன். மூணு நீதிபதிகள் இந்த சப் இந்த டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க கேரளா சிஎம் கிட்ட. அதில் முக்கியமான தலைமை அதிகாரி வந்து ஹேமா மேடம். இந்த ஹேமா மேடம் தான் இவங்களை எல்லாரையும் ஹெட் பண்ணி எல்லா பெண்களையும் வர வச்சு இன் சீக்ரெட்டாக வந்து நிறைய டாக்குமெண்ட்டையும் ரெக்கார்ட்ஸையும் வந்து பதிவு செய்யப்பட்டு C D, pendrive, document proof with சிக்னேச்சரோட C M கிட்ட இந்த டாக்குமெண்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டாக்குமெண்ட்டில் இரநூத்தி முப்பத்தஞ்சு பேஜ் இருக்குது. இரநூத்தி முப்பத்தஞ்சு பேஜ்லேயும் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து ஒரு மூணு ரெண்டு பேஜில் நான் குறிப்பாக மெயின் பாயிண்ட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அஞ்சு வருஷமாக ஐடென்டிஃபை பண்ணி எத்தனை பெண்கள் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு இந்த டோட்டல் டாக்குமெண்ட்டை வந்து கேரளா அரசாங்கத்துக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அதில் ஸோ இந்த கேஸ் பதிவில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது கேரளா சினிமா உலகத்தில். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்குது, பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குது, பெண்கள் வந்து ஒரு சேஃப்டியே இல்லாமல் துணியை மாற்றணும். அதே மாதிரி பக்கத்தில் எந்த டைரக்டர் வந்து நின்று பேசினாலும் தொட்டு பேசினாலும் ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் தொட்டு பேசக்கூடாது. ஆனால் ஒரு பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் தொட்டு பேசுகிறாங்க. ரெண்டாவது, அவங்க படத்தில் ஒரு ஆபாசமாக சில விஷயங்கள் நடித்தாதான் அடுத்த படத்தில் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அதே படத்தில் அவங்க ந ஃபர்தர் நடிக்க முடியும். இல்லைன்னா அந்த படத்தில் பாதியிலே அவங்கள கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகலைன்னா கண்டிப்பாக அடுத்த படத்தில் வாய்ப்பு இல்லை, ஈவன் மெம்பர்ஷிப் கார்டை கூட பிடுங்கிடுவாங்க அப்படின்னு சில கூண்டாசம் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க வந்து மிரட்டுறாங்க. செக்ஷுவல் அபியூஸ்மெண்ட் இல்லாமல் எந்த பெண்களும் கேரளா சினிமாவில் நடிக்க முடியாது அப்படின்னு அந்த ஒரு ரிப்போர்ட்ல வந்து சொல்லப்படுது. இந்த இருநூத்தி முப்பத்தஞ்சு பேஜில் வெறும் டைரக்டர்ஸ் மட்டும் இல்லை, சினிமா பிரபலங்கள், விஐபிகள், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வந்து ஒரு பெரிய ரவுடி கும்பலே இருக்கிறாங்க. ஒரு குண்டாசமே, ஒரு மாஃபியா கேங்கே இருக்கு இந்த சினிமா உலகத்தில். அது யாரெல்லாம் அப்படின்றத வந்து அந்த பேஜில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் கேரளா அரசாங்கம் இன்னும் அதை வெளிவிடலை. முக்கியமாக முக்கியமாக பெரிய லெவலில் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து முக்கியமான நபர்களை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி இப்போ ஒவ்வொருத்தர் பேரையும் வெளிவிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் இதில் பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாம் வந்து பேர் அடங்கியிருக்கு. அவங்க பேரும் விரைவில் வந்து ரிவீல் பண்ணப்படும். நடிகர் சித்தை வந்து நடிகர் சங்க செயலாளர், கேரளா நடிகர் சங்கம் செயலாளர், இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் வந்து நீங்கள் ரொம்ப தவறான ஒரு கோணத்தில் இந்த ரிப்போர்ட்டில் காமிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு விண்ணப்பத்தை வெளி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த சித்தை மேலே வந்து என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பெண் வந்து சின்ன வயசுல ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அந்த டைம்ல ஒரு மெசேஜ் அனுப்புறது, டெய்லியும் மெசேஜ் அனுப்புறது, டெய்லியும் சேட்டிங் பண்றது, அப்புறம் அந்த பெண்ணு கூட நல்லா அந்யோன்யமா பேசுறது, மொவலே மொவலேனா மகளே மகளேன்னு பேசி ஒரு அந்த பொண்ணு வந்து அப்பான்ற முறையில தானே பேசுறாரு அப்படின்னு அந்த பெண்ணும் சகஜமாக பழகிருக்கிறாங்க, சகஜமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மௌலே நான் உனக்கு சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன், நீ வந்து சினிமாவில் நடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. சினிமாவில் நான் வாய்ப்பு வாங்கி தரேன், நான் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறேன், அந்த ஹோட்டலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உனக்கு என்னென்ன மற்ற டைரக்டர்லாம் இருப்பாங்க, நான் உனக்கு அவங்கக்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சு உங்களுக்கு நான் வந்து வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு அந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷத்தில் நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்ற ஒரு ஆசையில், அப்போ அந்த பெண்ணுக்கு எதுவுமே தெரியாது, சின்ன பொண்ணாக இருந்த அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க போயிருக்கிறாங்க. போகிற டைமில் அந்த ஹோட்டலில் வச்சு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அந்த பொண்ணு கூட தவறாக நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட பெண்ணுக்கு முன்னாடியே தன்னோட ப்ரைவேட் பார்ட்லேருந்து அவரோட ஆணுறுப்பை பிடிச்சி சுய இன்பத்தை பண்ணியிருக்கிறாரு அந்த பொண்ணு முன்னாடியே. அந்த அளவுக்கு ஒரு காம அரக்கனாக இருந்திருக்கிறான் இந்த சித்தி. இவன் நிறைய படத்தில் நீங்கள் சினிமா படத்தில் நிறைய பேரை பார்த்துருக்கலாம், நிறைய தமிழ் படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பாரு, நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு இவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணு, பெத்த பொண்ணாக பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து இந்த அளவுக்கு கேவலமாக நடத்திருக்கிறானா, இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை இவர் இந்த சித்தை கெடுத்திருக்க மாட்டார். இவரெல்லாம் எப்படி கேரளா நடிகர் சங்கத்தில் அவரை வச்சிருந்தாங்கன்றதும் எனக்கு தெரியல. இதனால நிறைய பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இப்போ இந்த கேஸை சப்மிட் பண்ண பிறகு பாதிக்கப்பட்ட நிறைய பெண்கள் வந்து தானாக முன் வந்து இன்னைக்கு எங்களையும் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் ஆளாக்குனாங்க அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகர் சங்கம், கேரளா நடிகர் சங்கம் செயலாளர் பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறாரு. ராஜினாமா செய்த பிறகு இப்போ கோர்ட் ஆகட்டும் இல்லை போலீஸ் ஆகட்டும் என்ன கேஸ் இவர் மேலே பதிவு செய்யப்பட போறாங்க, இவரை விரைவில் அரெஸ்ட் செய்யப்பட போறாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. இன்னும் இதை சார்ந்து சித்திக் வந்து நிறைய அவரோட பர்சனல் டிரான்ஸ்பரன்ஸை வந்து அவரோட பர்சனலோட ஒப்பீனியன்ஸை வந்து வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த ரேவதி சம்பத் வந்து, அந்த பெண்ணோட பேர் வந்து ரேவதி சம்பத். அந்த ரேவதி சம்பத் வந்து என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு அப்படின்னு கண்ணீர் முழுவ அழுது அவங்க வேதனையோட அவங்க பேசியிருக்கிற அந்த வீடியோவை ஒரு வாட்டி நீங்க பாருங்க.
പറയാൻ കഴിയുന്നതെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഇത് മുമ്പേ ഒത്തിരി പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു. സിദ്ദിഖ് എന്ന് പറയുന്നൊരു ആക്ടർ, ഇയാൾ പ്ലസ് ടു സമയത്താണ് കോണ്ടാക്റ്റിലാവുന്നത്. അതൊരു കൈൻഡ് ഓഫ് ഗ്രൂമിങ് ആണ് അയാളുടെ ഭാഗത്തുനിന്ന്, പ്ലാൻഡ് ആയിട്ടുള്ളൊരു അറ്റാക്കാണ്. ഇതൊന്നും എനിക്കറിയില്ല ആ സമയത്ത്. ഇയാൾ ആ ഫേക്കായിട്ടുള്ളൊരു ഫേക്കാണെന്ന് തോന്നുന്ന അയാൾ തന്നെ ഉപയോഗിക്കുന്ന അക്കൗണ്ടിൽ നിന്ന് എനിക്ക് മെസ്സേജ് ചെയ്യുന്നു, സംസാരിക്കുന്നു, പിന്നെ കോണ്ടാക്റ്റിലാവുന്നു. അതൊരു വൺ ടു ഇയറോളം എനിക്ക് തോന്നുന്നു അയാൾ കോണ്ടാക്റ്റിലാണ്. ഇൻ്റർമീഡിയൻ്റ് ആയിട്ട് ഇടയ്ക്കിടയ്ക്ക് വിളിക്കുകയൊക്കെ ചെയ്യും, കാര്യങ്ങൾ ചോദിക്കും. നമ്മൾ പ്രതീക്ഷിക്കുന്നില്ലല്ലോ മോളെ എന്ന് വിചാരിക്കും, മോളെ വിളിക്കുന്ന ഒരാൾ. അന്ന് എന്താ എനിക്കെന്താണ് എൻ്റെ അപ്പൂപ്പൻ്റെ പ്രായമൊക്കെ ലൈക്ക് നമ്മൾ ഒരിടത്തും നമ്മൾ എക്സ്പെക്റ്റ് ചെയ്യുന്നില്ല. സോ ആൻഡ് അതിന് ശേഷം പോകുന്നത് വളരെ ഓപ്പണായിട്ടാണ്. അതായത് അവിടെ പോകുമ്പോഴും രജിസ്റ്ററിൽ സൈൻ ചെയ്യുന്നു, എല്ലാം നമുക്ക് പ്രൊഫഷണാലിസം പോലെ തോന്നിപ്പിക്കും. തോന്നിപ്പിച്ച അകത്തൊരു ട്രാപ്പുണ്ട് ആ ഒരു രീതി. പക്ഷെ അതറിയുമ്പോൾ നമ്മൾ കംപ്ലീറ്റ്ലി ഒരു ഡോറിനകത്ത് നോക്ക്ഡ് ആയിരിക്കും. അപ്പം ഓറഞ്ച് കളർ ഡ്രസ്സ് എനിക്ക് തോന്നുന്നു എൻ്റെ ജീവിതത്തിൽ ഞാൻ അങ്ങനെ എനിക്ക് ഓറഞ്ച് കളറിനോട് പ്രശ്നമുണ്ടായിരുന്നു. അതിന് ശേഷം ഞാൻ യൂസ് ചെയ്യത്തില്ലായിരുന്നു. മിറേഴ്സ് എനിക്ക് പ്രോബ്ലം ആയിരുന്നു, because glass അവിടുത്തെ ഇമേജ്. ഞാൻ ഒത്തിരി സൈക്കോളജിക്കലി ഒക്കെ കടന്നുപോയി. I mean കുറേ issues, I mean mixed anxiety, depressive disorder, ഇഷ്ടം പോലെ കാര്യങ്ങൾ, low confidence, self doubt, self blaming. ഞാനെന്തോ തെറ്റ് ചെയ്തെന്ന് ഏതൊരു സമയത്ത് ഞാൻ സ്വന്തമായിട്ട് വിശ്വസിച്ചു, ഞാനാണ് തെറ്റുകാരി എന്നുള്ളൊരു അതിൽ ഞാൻ തന്നെ എത്തി.
But basically, you are right now doing, we are all respect you, we are all proud of you. The whole Indian film industry is proud of you because ഇങ്ങനൊരു കാര്യം വന്ന് പറയുക, അതിന് അസാമാന്യ ധൈര്യം തന്നെ വേണം. ആ ഒരു ധൈര്യമുണ്ട്, ആ ഒരു കാര്യമുള്ളത് കൊണ്ടാണ് ഇന്ന് ഇവരൊക്കെ രാജിവെക്കേണ്ടി വന്നത്. ആ ഒരൊറ്റ വോയിസ് ഇന്നലത്തെ, അതിന്റെ ആ രാജിവെച്ചപ്പോൾ എന്താണ് തോന്നിയത്?
അതിനെടുത്തൊരു വേദന ഉണ്ടല്ലോ, അതായത് എൻ്റെ ഇത്രയും കൊല്ലം എനിക്ക് വളരെ വാല്യുബിൾ ആയിട്ടുള്ളൊരു സമയം ഞാനതിനു വേണ്ടി എടുത്ത ബ്ലെയിമിങ് എന്നൊക്കെ പറയുന്നത്, നോബഡി വാസ് there. ഒരാൾ ഞാൻ ചോദിച്ചിട്ടുണ്ട് ഹെൽപ്പ്, ഞാൻ എനിക്കാരും ഉണ്ടായിരുന്നില്ല, ഒരു സപ്പോർട്ട് ഗ്രൂപ്പ്സ് ഉണ്ടായിരുന്നില്ല. നിലകൊള്ളുന്നു എന്ന് പറയുന്ന ഗ്രൂപ്പുകൾ പോലും എനിക്ക് ഉണ്ടായിരുന്നില്ല. ഉം, എനിക്കൊരു പ്രിവിലേജും ഇല്ല. The only one thing I have is dream, to dream big. അത് മേ ബി ഇപ്പം ആണെങ്കിലും I still dream very very big. അത് മാത്രമേ എനിക്കറിയുള്ളൂ. എൻ്റെ ഡ്രീം ഒരിടത്തും പോയിട്ടില്ല. ഞാൻ സ്റ്റിൽ ഞാൻ അത്രയും ഡ്രീം ചെയ്യുന്നുണ്ട്.
You are real inspiration to us because even നമ്മളെല്ലാവരും കടന്നു പോകുന്ന ഒരു മെന്റൽ ട്രോമ ഉണ്ട്. Even even I have right now still, but ആ ഒരു മെന്റൽ ട്രോമ കാരണം എന്തായാലും ഒരു ദിവസം പുറത്ത് വരും. അത് കഴിഞ്ഞൊരു, as you said, you have.
அது மட்டும் இல்லை, கேரளா கலாட்சேத்திரா அகாடமியின் தலைவரும் இன்னைக்கு ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் இந்த இவ்வளோ பெரிய பிரபலமான ஒரு டைரக்டர், எவ்வளோ பேருக்கு நல்ல ஒரு படைப்பு கொடுத்த டைரக்டர், பெங்காலி நடிகை ஸ்ரீலேகா வந்து எனக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு செய்ய கல்கத்தா கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பிறகு உடனே அவங்க வந்து எஸ்ஐடி எஸ்ஐடி டீமு கிட்ட கொடுத்துருக்குறாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு கிட்ட. இப்போ இந்த எஸ்ஐ டீம் வந்து கேரளாவை கேரளாவை நோக்கி வந்திருக்கிறாங்க. கேரளாவில் வந்து மிஸ்டர் ரஞ்சித்தை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரஞ்சித்தை அரெஸ்ட் பண்ணி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸில் அரெஸ்ட் பண்ணி இப்போ அவர் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாங்க. நிறைய பெண்கள் கிட்ட வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய நடிகர்கள் கிட்ட எல்லார்கிட்டையுமே இவர் வந்து தன்னோட கேரனில் வந்து தவறாக அந்த பெண்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. அதில் தைரியமாக முன்ன வந்து இந்த பெங்காலி நடிகை வந்து என்கிட்ட இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ல செக்ஷுவல் என்ன சொல்றது என்கிட்ட வந்து தவறாக வந்து நடந்துக்கினார் அப்படின்னு வந்து ஒரு கேஸை பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த கேஸையும் கேரள அரசாங்கம் இப்போ கையெடுத்திருக்கிறாங்க. அடுத்த நடிகர் யாரு இந்த வளையத்துக்குள்ள சிக்கியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? அண்ட் சில இன்னும் மலையாள நடிகர்கள் முகேஷ் அண்ட் ஜெய் சூர்யா அவர்களை பற்றி ஒரு நடிகை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, நான் படப்பிடிப்பில் இருக்கும்போது நடிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட்டை நான் பயன்படுத்தினேன். அந்த டாய்லெட் பயன்படுத்தும் போது இந்த ஜெய் சூர்யா வந்து பின்னாடி கட்டி பிடிச்சி எனக்கு வந்து என்னோட பர்மிஷன் இல்லாமல் என்னை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. இந்த அவர் மட்டும் இல்லை, அந்த முகேஷும் அந்த மாதிரி என்கிட்ட தவறாக நடந்துக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. அதை சார்ந்து கேரளாவே இப்படி தான், கேரளாவில் நடிக்கக்கூடிய நடிகர்களுமே இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கேரளா சினிமா உலகத்தை விட்டு இப்போ சென்னையில் வந்து குடிபெயர்ந்து சென்னையில் இப்போ நிறையா ஷார்ட் ஃபிலிம் அப்புறமா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
Someone suddenly, unexpectedly hugged me from the behind. When I turned, you know, it was Jay Surya. And even he kissed me forcefully. Idavela Babu, Mukesh and uh, Maniyanpilla Raju and Jayasurya are the villains in Malayalam film industry. They had a overconfidence that these ladies will never come in front of the public and tell they were abused. I have seven and a half followers in my Facebook. Even Prime Minister also will see. Huh? Even Minister will see. All the highly officials will see. Suresh Gopi's makeup man, he threatened me. Government should st- strict action against the culprits. And I have settled here. Before um, I was in Chennai. Before that, I was working in uh, Dubai uh, in legal consultancy. Uh, when I got an opportunity in Balachandra Menon's movie, De Ingottu Noki, I came to act, there, act in that movie as a chief secretary. And the um, location and the shooting was in a secretariat in Trivandrum. So when I went to toilet, everybody were uh, sitting down in the ground. That time I went to the toilet, and when I was I came out from the toilet, no, someone suddenly unexpectedly hugged me from the behind. When I turned, you know, it was Jayasurya, and even he kissed me forcefully, and I just pushed him, and I just uh, I ran down. And I was uh, really comforted with Jagdish Srikumar. He was very genuine and he decent with me, and I was very comforted. I thought of sharing my uh, this thing, uh, this experience with him. I thought, and I just pulled the chair and I sat with him, uh, Jagdish Srikumar chair. That time Jayasurya also came behind me, and he asked me, uh, Meenu, I'll ask you uh, one thing. Just answer yes or no. I just looked at him. Then he said, I have a flat in Trivandrum. If you cooperate uh, it's well and good, you'll be benefited. I said no. After that, I had no any any approach from Jayasurya.
This happened before Jagadish Srikumar.
Yes, Jagdish Kumar, uh, Salim, uh, Salimka, uh, all the prominent actors were there in there. Even Balachandra Menon, everybody were, were there that time. Uh, so then uh, uh, after that, uh, the same in that same location itself, Idavela Babu was also there, and uh, he also es- expressed his interest uh, uh, for, for a relation, sexual relation, and uh, be with me. And I am a single, I am a bachelor, and uh, you can be with me. We can do so many things. Uh, are you, sir? Can you sing? Uh, can you dance? Ah, then it is good. I can introduce you in uh, abroad and all. I can take you to abroad, uh, like that. So that time uh, it, it was a fresh and it was my first movie. I didn't I didn't understand properly what's going on. Okay. After that, um, calendar movie. Uh, that calendar movie, uh, I, I, I was invited as Mala, Maniyanpilla Raju's wife. That time he too, you know, expressed his interest. Uh, that time and all, I was driving myself and going in the, in the location. So deliberately, one con- production controller sent Maniyanpilla Raju Chettan to my
நம்ம கேரளாவிலையும் நடிச்சிட்டு இருக்கிற, கேரளா படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கிறப்பல தமிழ்லையும் கலக்கிட்டு வந்த நம்ம ரியாஸ் கான் மேலேயும் அந்த சித்திக் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண அதே பெண்மணி நடிகர் ரியாஸ் கான் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து பதிவு செய்திருந்தாங்க. அவங்களோட கம்ப்ளைண்ட்டு, அவங்களோட வாதங்கள் என்னன்னா, தன்னோட போட்டோ போட்டோகிராஃபர் கிட்ட இருந்து பார்த்து அந்த போட்டோகிராஃபர் மூலியமா நம்ம ரியாஸ் கான் வந்து நம்பர் வாங்கியிருக்கிறாரு. அந்த நம்பர் வாங்கி நைட்ல ரொம்ப ஆபாசமான விஷயங்கள்லாம் பேசுவாராம், தப்பு தப்பாக பேசுவாராம். வீடியோ கால் மூலியமா என்கிட்ட வா, அப்புறமா தவறான முறையிலலாம் பேசியிருக்கிறாரு. என் கூட நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், நான் இருக்கிற ஹோட்டலில் நான் இன்னும் ஒரு எட்டு ஒம்பது நாள் நான் கொச்சின் ஹோட்டலில் தான் தங்கிட்டு இருக்கிறேன், நீ வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. மனம் ஒடிஞ்சு போன அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 நாலஞ்சு நாளாக ரிப்ளையவே இல்லை. அதுக்கப்புறம் அவன் மெசேஜ் போடுறது என்னன்னா, உன்னால் வர முடியலன்னா, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு வந்து நடிகர் ரியாஸ் கான் வந்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்கிறாப்புல. அதே மாதிரி ஒரு தனியார் நிறுவனம் டிவி சேனல் வந்து பேட்டி எடுக்கும்போது அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க நடிகையா, அவங்க நடிகைன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து ஒரு ஒரு நக்கலாக வந்து ஆன்சர் பண்ணியிருப்பாரு. எனக்கு ஒன்று புரியல, பொம்பளைங்கன்னா அவ்வளோ கில்லுக்கிறன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஒரு பெண் வந்து என்னை இவன் தான் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவிலையும் கோர்ட்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒரு கேஸ் பதிவு செய்தாக்கா ஆதாரமே இல்லாமல் தான் வந்து பதிவு செய்வாங்களா? நீ வந்து நக்கலாக ஆன்சர் பண்ணிடுவியார்? நீ அவ்வளோ கேவலமாக இந்த மாதிரி பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்னும் எத்தனை பெண்கள் வந்து ரியாஸ் கான் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கன்றது வந்து எனக்கு தெரியல. பட் இப்போ ரியாஸ் கான் மேலே வந்திருக்கிற இந்த கம்ப்ளைண்ட் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்டுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் வந்திருக்கு. கேரளாவில் தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலேயே வந்து அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்கு சினிமா உலகம். இந்த ஆடியோவும் ஒரு வாட்டி பாருங்க, ரியாஸ் கான் பேசுற ஆடியோ. அதுக்கப்புறம் இன்னும் யாரெல்லாம் இதில் மாட்டியிருக்கிறாங்கன்றதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆமா.
நடிகை உங்க மேல பாலியல் குற்றச்சாட்டு குடுத்துருக்காங்களா சார்?
ஆமா, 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 ஆமா.
அது எதனால சார் உங்க மேல மட்டும் குடுக்குறாங்க? என்ன நடந்துச்சு? அவங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
அவங்க யாருன்னே தெரியாது.
ஆ.
அவங்கள இப்பதான் டிவில பாக்குறேன்.
ஆ.
ஓகே.
ம்.
இப்படி ஒரு கேள்வி கேட்டா எனக்கும் பதில் தெரியாது. என்ன எதுக்குன்னு தெரியாது. ஓகே.
ஓ! ஆ.
நான் ஃபோன் பண்ணேன்னா, ஃபோன் பண்ணும்போது அது ரியாஸ் கான் அவங்களுக்கு புரிஞ்சு போச்சா? நான் அப்படி கேட்டேன்னா உடனே அவங்க ஃபோனை பிளாக் பண்ணிட்டாங்க.
ம். ம், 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 ம்.
இதுதான் அவங்க சொல்றது.
ம், ம், ம்.
எப்ப பேசினேன், எந்த வருஷத்துல பேசினேன், எந்த மாசத்துல பேசினேன், அவங்களுக்கு கரெக்டா சொல்ல சொல்லுங்க.
ம். ம். ம், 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 ம்.
அவங்க எல்லாமே சொல்ல சொல்லுங்க.
ம், ம்.
அவங்களுக்கு ஏதாவது அநீதி வாழ்க்கையில அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஓகே, அதுக்கு நியாயம் கிடைக்கட்டும்.
ம், ம். ம், ம்.
போற போக்குல இன்னசென்ட் பீப்புளையும் கோர்த்து விடக்கூடாது. தப்பு பண்ணாங்களே கோர்த்து கூடாது.
ம், ம், ம்.
அது ஏன்னா அந்த அடிச்சு கேறிவா டைலாக் இருக்கு, ட்ரெண்டிங் டைலாக்.
ம். ம்.
ஓகே, அந்த டைலாக் பேசினாலே ட்ரெண்டிங் தான்.
ம். என்ன டயலாக் சொல்றீங்க சார்?
மலையாளத்துல மலையாளத்துல ஒரு டைலாக் இருக்கு, அடிச்சு கேறிவான்னு டைலாக் இருக்கு, மிகப்பெரிய ட்ரெண்டிங் டைலாக்.
அ. ஓ!
ஓகே, அந்த பொண்ணு முந்தா நேத்து, நான் இப்போ இது யூடியூப் பார்க்கும்போது தான் நான் பார்த்தேன்.
ஆ. ம்.
ஓகே, முந்தா நேத்து அந்த பொண்ணு வந்து
ம்.
இந்த மாதிரி குற்றச்சாட்டு எனக்கு இப்படி வாழ்க்கை ஆயிடுச்சு ஆச்சு அப்படி பேசிட்டே போகும்போது பேச்சு பே பேசிட்டே இருக்கும்போது அடிச்சு கேருவான்னு ஒருத்தர் இப்ப ட்ரெண்டிங் ஆனார்ல, அடிச்சு கேருவான்னு ட்ரெண்டிங் ஆனார்ல, அந்த படத்துல நடிச்ச ஒருத்தரும் என்கிட்ட இப்படி பேசினார்.
ம். ம். ம், ம், ம்.
அப்படிதான் அப்படிதான் சொன்னது. அந்த படத்துல நடிச்ச ஒருத்தரும்.
ம். ம், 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 ம்.
அப்ப என் பேர் தெரியல அவங்களுக்கு.
ம், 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 ம்.
ஓகே, அதுக்கப்புறம் காத்தால வர இன்டர்வியூல தான் அவங்க வந்து என் பேரை சொல்றாங்க.
ம், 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 ம்.
ஓகே, ஸோ இந்த அடிச்சு கேறிவான்னு வார்த்தை சொன்னாலே கீழே ட்ரெண்டிங் வந்துருங்க அது.
ம். ஓ! Okay, okay. அ, அ.
ஓகே, உடனே போட்டாங்க கீழே என் போட்டோ போட்டு அந்த டைலாக் போட்டு அந்த போஸ்ட் போட்டு உடனே போட்டாங்க ட்ரெண்டிங் போயிடுச்சு.
ம். ம், ம், ம்.
ஸோ அடிச்சு கேறிவா போட்டாலே எல்லாரும் அது கேரளா மக்கள் மொத்தம் மொத்த பேருமே இது பண்ணுவாங்க, கிளிக் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம். ம், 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 ம்.
எந்த நோக்கத்தை சொல்லிச்சோ யாருக்கு தெரியாது.
ம்.
அதான் சொல்றேன், ப்ரூவ் பண்ணட்டும்னு.
ம்.
ப்ரூவ் பண்ணட்டும். நான் கூப்பிட்டேன்,
உங்க ஃபிரெண்ட்ஸ் எல்லாம் கூட கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லி சொல்றாங்க.
அதாம்மா, அதுதான் அதான் அவங்க சொல்றது அதுதான். ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடல அப்படி சொல்லல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா அமுச்சு விடுங்க.
ம், ம், ம்.
அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு, நான் பேசினேன், எந்த டைம்ல பேசினேன், என்ன பேசினேன் ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
எந்த டைம்ல பேசினேன், எந்த வருஷத்துல பேசினேன், எந்த மாசத்துல பேசினேன், நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம். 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 இந்த நேரத்துல அதுவும் இந்த இந்த நேரத்துல உங்க மேல அது புகாரா சொல்றதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார் அது?
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. இந்த நேரத்துல அந்த பொண்ணு ஏன் சொல்லணும் நான் கேட்கறேன், அவங்க ஏன் சொல்லணும்?
ம், ம், ம்.
அந்த பொண்ணுகிட்ட தான் கேட்கணும். அது இந்த நேரத்துல இந்த நேரம் காலம் அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
ம். ம். ம்.
ஏன் வந்தப்பவே வந்தப்பவே சொல்ல வேண்டியதானே?
இல்ல அ ஆ. ம், ம். இல்ல உங்க மகனுக்கு திருமணம்லாம் முடிஞ்சு இப்பதான் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில இருப்பீங்க.
அதுதாங்க, நானும் நானும் சந்தோஷமா தான் இருக்கேன், எங்க எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கோம்.
அந்த நேரத்துல ஆ. ம்.
ஓகே, அவங்க அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு தப்பு பண்ணாதானே பயப்படணும்ப்பா.
ம். ம், ம், ம்.
ஓகே, ஒருத்தர் ஃபோன்ல பேசினாங்கிற அது நானா முடியுமா?
ம்.
யாரோ ஒருத்தர் ஃபோன்ல பேசினாங்கிறதுக்காக அது ரியாஸ் கான முடியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவ்வளோ அவ்வளோ கிளியரா மலையாளம் பேச மாட்டேன்.
ஓ! சரி, சரி. ம், ம்.
அவங்க சொல்ற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி மலையாளம் எனக்கு பேச தெரியாது.
ம். ம், ம், ம்.
அந்த லாங்குவேஜ் இருக்குல்ல, அது பேச தெரியாது, அந்த பேட்டர்ன் பேச தெரியாது.
ம். ம், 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 ம்.
ஓகே, ஸோ அவங்க ப்ரூவ் பண்ணட்டும், நான் தானே ப்ரூவ் பண்ணட்டும். யாரோ ஒருத்தர்
இப்ப அடுத்த கட்டமா அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு புகார் ஏதாவது தரப் போறீங்களா?
அதுதான் ப்ரூவ். நான் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு என்னன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கு நெக்ஸ்ட் ஃபார்வர்டு என்ன என்ன லீகல் ஆக்ஷனோ அது போகும்.
ஆ, ஆ. அ சட்டப்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப் போறீங்க.
ஆமா, சும்மா ஒருத்தர் போ, நான் தான் சொன்னேன், உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில தப்பு நடந்தா அந்த ஆளை தண்டிங்க, என்ன ஓது, அது உங்க உங்களுக்கு நியாயம் கிடைக்கட்டும்.
ம். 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 ம்.
பட் குற்றம் செய்தவங்களும் ஈத்து விடக்கூடாது இல்லை.
ம்.
சும்மா உனக்கு ட்ரெண்டிங் ஆகணும், அந்த டைலாக் சொல்லி போட்டா அப்புறம் டக்குன்னு பிடிச்சிப்பாங்கன்னு சொல்றதுக்காக ஏதாவது ஒன்று அந்த பொண்ணு என்ன மனசு என்ன நினைச்சு மனசுல பேசுறேன்னு தெரியாது எனக்கு.
ம். ம், ம்.
சும்மா இது ஃபேமிலி ஃபேமிலி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லை.
இதே பெண்மணி வந்து சித்திக் மேலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் இதே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்டை தான் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்போதைக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்து பெரிய லெவலில் பேசப்படலை. ஆனால் இப்போ இந்த Hema commission இந்த மூணு பேர் குழு தலைமையில் இந்த டாக்குமெண்ட்டை சிஎம் கிட்ட சப்மிட் பண்ண பிறகு தான் இன்னைக்கு சித்திக் ஆகட்டும் இல்லை ரியாஸ் கான் ஆகட்டும் எல்லாருமே இதில் மாட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதே பெண்ணுக்கு நடிகர் முகேஷ் வந்து கேவலமான முறையில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு.
என் கூட நீ வந்து தனிமையில என் கூட நீ தங்கினாதான், என் கூட உல்லாசமா இருந்தா மட்டும்தான் உனக்கு நான் உறுப்பினர் கார்டை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. முகேஷ் யாரும் இல்லை, நீங்க நிறைய படத்துல பார்த்துருக்கலாம். ஸோ தமிழ் படத்துல நிறைய படத்துல அவர் நடிச்சிருக்கிறாரு. ஐந்தாம் படை படத்துல இந்த முகேஷை நீங்க பார்த்துருப்பீங்க, சுந்தர்சி கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. இவரு இந்த மாதிரி ஒரு கேவலமான முறையில ஒரு பெண்ணுக்கு உறுப்பினர் கார்டு கொடுக்கறதுக்கு தன்னோட வந்து உல்லாசமா இருந்தா மட்டும்தான் கொடுக்குவேன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த மாதிரி மற்ற பெண்கள் கிட்ட கேட்கறதுக்கு நீங்க நாண்டுகிட்டு சாகலாம் இல்லையா? மிஸ்டர் பாபுராஜ் கேரளாவில் ஒரு பிரபலமான டைரக்டர் அண்ட் நிறைய தமிழ் படத்துல நடிச்சிருக்கிறாப்புல, மலையாளத்துல நடிச்சிருக்கிறாப்புல. பாபுராஜ் அவர் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு இன்னும் ரெண்டு மூணு டைரக்டர் வராங்க, அவங்க கூட நம்ம டிஸ்கஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களுக்கு என்ன ரோல் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் பரவாயில்ல, இவர் பெரிய ஒரு நடிகர், நல்ல டைரக்டர், இவரை நம்பி பிலீவ் அந்த அந்த பர்சனை பிலீவ் பண்ணி அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போன பிறகு அந்த பெண்ணோட பர்மிஷன் இல்லாமல் அந்த பெண்ணை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து பெட்டில் தள்ளி அந்த பெண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்கிறாரு. இந்த ரஞ்சித் ரிசைன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் இந்த பாபுராவ் கேஸ் வந்து பதிவு செய்யப்படுது. இப்போ கேரளா கவர்மெண்ட் வந்து இவர் மேலேயும் கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸ்பெஷலி எஸ்ஐ டீம் வந்து இவரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இதில் உண்மையிலே தவறு நடந்திருந்தால் கண்டிப்பாக பாபுராவ் பாபுராஜ் வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகிறது உறுதி. அடுத்த அக்யூஸ்ட் யாருன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மலையாளத்து உலகத்தில் இந்த அளவுக்கு செக்ஷுவல் அலிகேஷன் வந்து வைக்கப்படுது. இன்னைக்கு ஒட்டுமொத்த கேரளாவும் அனைத்து பெண்களும் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு துச்சமாக மதிச்சு எல்லா பெண்கள்கிட்டையும் பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்தி இருக்கிற அனைத்து ப்ரொடியூசரும் டைரக்டரும் ஹீரோகளையும் வந்து தண்டிக்கப்படணும், அவங்கள கைது செய்யப்படணும் அப்படின்னு வந்து போராட்டத்தை கொடியை வந்து நாட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு கேரளா சினிமா உலகமே தலை குனிஞ்சு நிற்குது, அந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இதுல பெரிய பெரிய பிரபலங்களும் விதிவிலக்கல்ல. இவங்க எல்லாருமே ஒரு காம கொடூரத்தோட ஒரு காம வெறியோட தான் அவங்க எல்லா இடத்துலையும் தன்னை வந்து இச்சையை ஈடுபடுத்திக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நடந்து நாலஞ்சு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அதில் நடிகர் கமலஹாசன் அவங்க பொண்ணு ஸ்ருதிஹாசன் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்த மம்முட்டி அண்ட் மோகன்லால் இன்னொரு நடிகர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கும்போது நடிகர் மோகன்லால் பக்கத்தில் இன்னொரு நபர் அவர் வந்து சொல்கிறாரு, எப்படி சூப்பராக இருக்கா, அழகாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு கான்ட்ரவர்சியில். அப்போ அவ்வளோ பெரிய நடிகர், சீனியர் நடிகர் மோகன்லால் தன்னோட கையை எடுத்து அவரோட ப்ரைவேட் பார்ட்டுக்கிட்ட வச்சு சுய இன்பம் பண்ணிக்கோ, நீ டைரெக்டாக போக முடியாது அப்படின்னு அந்த வீடியோவில் அவர் பண்ணி காமிக்கிறாரு. அதை பார்த்த சூப்பர் ஸ்டார் Mammootty அவர்கள் வந்து நக்கலாக அவர் வந்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இவங்க இவ்வளோ பெரிய ஒரு பொண்ணு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கமலஹாசனோட பொண்ணு வந்து அவங்களுக்கும் பொண்ணு தான். அந்த பொண்ணை பார்த்தே அவங்க தன்னோட காம உணர்வை வந்து அந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் உணர்த்தும் போது அப்போ நீங்கள் அப்போ அது எத்தனை அப்போ அவங்களே அந்த நிலைமையில இருக்கிறாங்க, அவங்களே அந்த காம வெறியில் இருக்கிறாங்கன்னா அப்போ வரக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் அப்படி தானே ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அவங்களும் அதே நம்ம சூப்பர் ஸ்டார் இவங்களாம் இதை பின்பற்றுறாங்க, நாமளும் நிறைய பெண்கள்கிட்ட வந்து நம்ம தவறாக நடந்துக்கலாம் அப்படின்றது தானே இலக்கையை நோக்கி போகும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், நடிகர்கள் வந்து இந்த மாதிரி புது புது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கிட்டலாம் இந்த மாதிரி ஒரு கொடூரமான முறையில் வந்து நடந்துக்கிறாங்கன்னா எவ்வளோ கேவலமாக இருக்குது கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்றது வந்து தலை குனிய வேண்டியது இந்த சுச்சுவேஷனில் தருணத்தில் இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்ச நம்ம Kerala committee sorry Hema committee with three crew members அவங்களோட ஜட்ஜி அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அவங்க தான் இந்த அளவுக்கு கேரளாவில் பெண்களுக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்டு சீக்ரெட்டாக மறைமுகமாக நிறையா சீக்ரெட்டுகளை கேதர் பண்ணி யாரோட எதிர்ப்பும் இல்லாமல் டைரெக்டாக அந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேஜு பக்கம் கொண்ட புக்கை வந்து சிஎம் பினராயி விஜய் அவர்கள்கிட்ட அந்த புக்கை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த புக்கை ஹேண்ட் ஓவர் பண்ண பிறகு தான் அடுத்து அடுத்து யாரை அரெஸ்ட் பண்ணலாம், யாரை அரெஸ்ட் பண்ணால் என்ன நடக்கும், சொசைட்டியில் என்ன பிரச்சனை நடக்கும், சினிமா உலகத்தில் என்ன பிரச்சனை நடக்கும், அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனைகள்லாம் நடக்கும் அப்படின்னு யோசித்து நிதானித்து இப்போது ஒவ்வொரு பேராக வந்து வெளியே வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு டைரக்டருங்களும் ஒவ்வொரு ஹீரோங்களும் ஒவ்வொரு ப்ரொடியூசர்களும் வந்து இந்த வளையத்தில் வந்து சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கேரளாவில் நடந்த சம்பவம், இப்போ கேரளாவில் நடந்துட்டு இருக்கிற இந்த ஒரு கான்ட்ரவர்சி இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசிட்டு இருக்கு, சோஷியல் மீடியா ஃபுல்லாக பேசிட்டு இருக்கு. இதை சார்ந்து அடுத்த மாநிலம் கர்நாடகா ஆகட்டும், இல்லை ஆந்திராவாகட்டும், இல்லை தமிழ்நாடாகட்டும் பாட்டு திருந்த வேண்டிய நிறைய சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் தவறாக நடந்துக்கூடிய நிறைய ஆக்டர்ஸுங்க, டைரக்டருங்க, ப்ரொடியூசருங்க இருக்கிறாங்க. உங்களை நீங்கள் திருத்திக்கினீங்கன்னா உங்கள் பேரை காப்பாற்றப்படும், உங்களோட குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்கே.